அதுக்கப்புறம் எல்லாமே கட்சியை ஆரம்பிச்சு வெற்றி கொண்டாடுவாங்க. ஆனா நம்ம தலைவர் கட்சியே வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒண்ணு தலைவர் வரவேற்கிற விதமா நான் சொல்லணும்னா, தமிழ்நாட்டிலிருந்து தனி மனிதனாக வந்து தளபதி ரசிகனாக இங்க வளர்ந்து மலாடு மேற்கு பகுதி மக்களின் மாபெரும் மகத்தான மணிமகுடமான மன்னவரான தலைவனாக வளர்ந்து அடுத்தது உங்களுக்கு அறுசுவை கொடுக்க போறாரு விருந்து. தடைகளை தகர்த்து எறிந்தவர், விமர்சனங்களில் பல விஸ்வரூப வெற்றிகளை கொண்டவர், ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்களை வாரி வழங்கும் வல்லமை திறமை படைத்தவர். எப்போதுமே தன்னோட எண்ணங்கள் சிந்தனைகள் தளபதிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தான் தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட அபூர்வமான அதிரடியான அட்டகாசமான எங்க சூறாவளி கிளம்பிடுச்சு தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைத்திட இங்க மும்பை தமிழ்நாட்டில் எப்படி தளபதி விஜயன் தளபதியோ அதே மாதிரி தளபதி ரசிகனா இன்னைக்கு நெஞ்ச தட்டி பெருமையா சொல்லலாம். மும்பை மாவட்டத்துக்கு முத்தான தளபதி சூறாவளி எங்க மாண்புமிகு சுரா முனியண்ணன் அவர்கள் உங்கள் முன் அனல் பறக்கிற மாதிரி அதிரடியா மக்கள் ஆசைப்படுற மாதிரி அளவு கடந்த அன்பு உங்க உங்க மேல கொண்ட மாதிரி இப்ப உங்க முன் வருக வருக என வரவேற்று அவருடைய சிறப்புரையை இங்க இருக்கிற மக்கள் சிறக்க சிறக்க சிந்திக்க சிந்திக்க பேசுவார் என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் உயிரினும் மேலான தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், நாளைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களின் நல்லாசியுடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு புஷி என் ஆனந்தண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று மும்பை மாவட்ட இளைஞர்களின் தலைமை சார்பில் முப்பெரும் இரு விழாவாக காலை மாலை என இரு விழாவாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. அதற்கு முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் தந்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்ச நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நான் தமிழ் நெஞ்சங்களுக்கு இங்க வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான பணிவான முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு எங்க தளபதி விஜய் அண்ணாவுடைய ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தான், பொன் விழாவை முன்னிட்டு தான் இன்னைக்கு நலத்திட்ட உதவிகளே கொடுக்கிறோம். அந்த விஷயத்தை வந்து கடந்த ஜூன் இருபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ரெண்டு அன்னைக்கே செய்யறதா இருந்தது. எங்க தளபதி விஜய் அண்ணன் என்ன சொன்னாரு, அந்த டைம்ல கள்ளக்குறிச்சியில கள்ளச்சார விஷயத்துல நிறைய பேர் இறந்துட்டாங்க. அந்த காரணத்தால அவர் வந்து அது அந்த டைம்ல மக்களுக்கு ஏதாவது சேவைகள் செய்யுங்க, என்னோட பிறந்த நாளை கொண்டாட வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால நாங்கள் சிம்பிளா ரத்த தான முகாம், அன்னதானம் இந்த மாதிரி ஏரியாவில் செஞ்சோம். ஆனா அதை நாங்கள் அப்படியே விட்டுற மாட்டோம். எங்க தளபதி விஜய் அண்ணா சொன்னாலும் கண்டிப்பா எங்களால் ஏற்றுக்க முடியாது. அவருக்காக கண்டிப்பா ஒரு பெரிய விழா வச்சு தளபதி விஜய் அண்ணா பேர்ல கண்டிப்பா மக்களுக்கு எங்களால முடிஞ்ச நலத்திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதை தான் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு உறுதுணையா இருக்க கழக தோழர்கள் ஒவ்வொருத்தருக்கும் கோடான கோடி நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு மழை மழை பெஞ்சிட்டு இருக்கு. காலையில இருந்து ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு வந்து இந்த விழாவில் நின்று கொடுக்கணும்னு நினைச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பா தளபதி விஜயண்ணா சார்பாகவும் பொதுச் செயலாளர் சார்பாகவும் எனது சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க தளபதி விஜய் அண்ணா வந்து திரைத்துறையில மிக பிரபலமான நடிகர், எல்லாருக்குமே தெரியும். அதற்கு உதாரணங்கள் பல சொல்லலாம். இன்னைக்கு நாங்க ஆடிட்டோரியத்துல ஆஸ்டி ஆடிட்டோரியம் சாக்சி ஹாஸ்பிட்டல் முன்னாடி வச்சிருந்தோம். அங்க இருக்கிற எத்தனை இந்திக்காரங்க இவர் வராரா இவர் வராரா எப்போ வராருன்னு வெயிட் பண்றாங்க. நம்ம தமிழர்களை தாண்டி தமிழர்களை தாண்டி ஹிந்திக்காரங்க, மராட்டிக்காரங்க எல்லாருக்கும் இன்னைக்கு பிடிச்சிருக்குன்னா அவருடைய உண்மையான ஒரு நல்ல தலைவராகவும் மக்களுக்கு நல்லது செய்யறதாலையும் ஒரு நல்ல எண்ணத்துல இருக்கிற ஒரு ஒரு தலைவனா இருக்கிறதால மட்டும்தான் இவ்வளவு எல்லாரும் நேசிக்க முடியுது. அந்த விஷயத்துல கண்டிப்பா நாங்களும் பெருமடைகிறோம் தளபதியுடைய ரசிகரா இருக்கிறதுக்கு. அவரோட வழியில தான் இன்னைக்கு மக்கள் சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம். இது இன்னையோட முடிய போறது இல்லை. இது தொடர்ந்து இன்னும் சரவெடியா மக்களுக்கு கண்டிப்பா இன்னும் பல நலத்திட்டங்கள் நாங்க செய்வோம் அப்படின்றது ஆணித்தனமா சொல்லிக்க விரும்புறேன். வருடம் ஒரு முறை எங்க தளபதி விஜயண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு இந்த பகுதியில் இருக்கிற ஆயிரம் ரெண்டாயிரம் மக்களுக்கு கண்டிப்பாக நலத்திட்ட உதவிகள் செய்ய முயற்சி பண்ணுவோம். படிப்படியாக இன்னைக்கு ஐநூறு, நாளைக்கு ஆயிரம் அப்படின்னு நாங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணி ஏழை எளிய மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச நல்லது என்ன செய்ய முடியுமோ தேடி தேடி உங்க வீட்டுக்கு வந்து செய்வோம் நாங்க. ஏன்னா மக்கள் பிரச்சனையை போய் பாருங்க, மக்களுக்கு ஏதாவது குறை இருந்தா தீருங்க அப்படின்னு சொல்லி தான் எங்க தளபதி சொல்லி கொடுத்துருக்காரு. அதை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். எங்க பொதுச் செயலாளர் அண்ணனும் அதான் சொல்றாரு. அவரால் வர முடியாத ஒரு காரணம், கொஞ்சம் வேலைகள், கட்சி கொடியெல்லாம் அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க, அந்த காரணத்தால வர முடியல. இருந்தாலும் நீங்க மக்களுக்காக செய்ய நினைச்சதை கண்டிப்பா செஞ்சே தீரணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தையை ஏற்று எங்க தளபதி அண்ணனுக்காகவும் எங்க பொதுச் செயலாளர் அண்ணனுக்காகவும் இன்னைக்கு நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா மக்களுக்கு இந்த எங்க மும்பை மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பாக கண்டிப்பா பல நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்காலத்துல எதிர்காலத்துல எங்க நல்லது நடந்தாலும் அது மும்பை மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பாக தான் நடக்கும்ன்றது ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு தோழர்களும் எனக்கு நான் இந்த அளவுக்கு வளர்ந்து என்னை பாராட்டுறீங்க, புகழ்றீங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய முக்கிய காரணமா பார்க்கறது என்னுடைய உயிரினும் மேலான நான் மதிக்கிற என்னுடைய தாய் தந்தைக்கு அப்புறம் என் அண்ணனா நினைக்கிற என் தளபதி விஜயண்ணன் தான் போய் சேரணும். என்னுடைய பேர் புகழ் எல்லாமே அவருக்கு தான் போய் சேரணும். அதே போல கழக தோழர்களும் என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காங்கன்னா என்னுடைய நன்றி, அதுக்கு நான் எவ்வளவு நன்றி சொல்லணும்னு எனக்கு தெரியல. இந்த மேடையில கண்டிப்பா அவங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியும் கோடான கோடி நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன், தலை வணங்குகிறேன். அதே போல தளபதிக்காக உண்மையா உழைக்கணும்னு நினைக்கிறேங்க, எங்க கட்சியில வந்து சேரணும்னு நினைக்கிறேங்க, தாராளமா வரலாம். கண்டிப்பா எங்க கூட சேர்ந்தீங்கன்னா இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிர்காலம் சிறப்பான எதிர்காலம் இருக்கும்ன்றது கண்டிப்பா அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். இப்ப எங்க தளபதி விஜயனை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற நடிகர். இன்னைக்கு திரைத்துறையை விட்டுட்டு மக்களுக்கு நான் சேவை தான் செய்ய போறேன், எனக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்ட்டு வர்றாரு. அது எதுக்காக? நல்லா யோசிங்க. நீங்க அவர் மேல அன்பு வச்சீங்க, திரும்ப அதை உங்களுக்கு கொடுக்க வர்றாரு. கண்டிப்பா எங்க தளபதி விஜயண்ணன் மக்களுக்கான தலைவர், மக்களுக்காகவே வாழப்போற தலைவர்.
அதே போலதான் இன்னைக்கு நானும் இருக்கேன். எனக்கு வந்து இந்த பகுதியில நான் ஒரு தொழில் செய்யறேன். நீங்க மக்களாகிய நீங்கள் ஆதரவு கொடுக்கறதால எனக்கு நல்லா இருக்கேன். அந்த மக்களுக்கு நானும் எதை செய்யணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த ஏரியால பகுதியில் இருக்க மலாடு பகுதியில் இருக்க மக்களுக்கு எங்க என்ன என்னால முடிஞ்ச எங்க டீம் சார்பா எல்லாருக்கும் சேர்ந்து கண்டிப்பா மக்களுக்கு தளபதி வழியில நல்லது மட்டுமே செய்வோம். அடுத்து எங்க பொதுச் செயலாளர் அண்ணன் திரு புஸ்ஸி என் ஆனந்த் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா கடந்த ஜூலை இரு பதினெட்டாம் தேதி அவருக்கு பிறந்தநாள் இருந்துச்சு. அண்ணனை நேரில் போய் என்னால் வாழ்த்த முடியல. பட் இந்த மேடையில் ஒரு வாழ்த்து கிடைக்குது. உங்க எல்லாரும் முன்னாடியும் எங்க அண்ணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவர் வந்து ஒரு பொதுச் செயலாளர் எங்களை எப்படி வழிகாட்டி வழிநடத்தி கொண்டு போகணுமோ அப்படி சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காரு. நான் எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் எங்க அண்ணன் எல்லா விஷயத்துக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிதான் இந்த அளவுக்கு இந்த கழக கழகத்தை கட்சியை வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த கட்சி தமிழக வெற்றி கழகம் என்ற பேர்ல இருக்கு. எங்க தளபதி வெற்றின்ற பேர் எதுக்கு வச்சாருன்னா அவருடைய முதல் படமும் வெற்றி தான், அவருடைய தமிழக வெற்றி கழகமும் வெற்றின்றது தான். நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வெற்றி பெறுவார். இது ஆணித்தனமாகவும் கண்டிப்பா இந்த நேரத்தில் மேலும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளத்தை விட்டுட்டு இன்னும் ஒரு பத்து வருஷம் அவர் பணம் அடிச்சாருன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கோடிக்கு மேல சம்பளம் வாங்குற ஒருத்தர் அந்த பத்து கோடி மக்களுக்கு போகணும், எனக்கு சம்பளம் வேணாம், நான் வந்து மக்களுக்கு கழக தோழர்களோட வந்து சேவை தான் செய்யணும் அப்படின்னு வந்து முன் வராரு. அப்படின்றதால மக்களாகிய நாம வந்து அவரை வரவேற்று அவர் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சிறந்த தலைவர் சிறந்த தலைவராக நீங்க எல்லாரும் தேர்ந்தெடுக்கணும்னு அந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கிறேன். நான் ஒரு தலைவர்ன்றதுக்கு ஒரு நல்ல உதாரணமா அவரை தான் பாக்குறோம். அந்த கள்ளச்சார சிஸ்டரே அவர் நீங்க வந்து என் பர்த்டே கொண்டாடாதீங்க, மக்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொன்னாரு பாத்தீங்களா? அதுல அதுலயே அவர் எங்க எந்த அளவுக்கு உயர்ந்தவர், அவர் எவ்வளவு உயர்ந்த மனசு இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சது. கண்டிப்பா எங்க தளபதி விஜயோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதான் நடக்கும். இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் சிங்கப்பெண்களை பத்தி கண்டிப்பா பேசணும். இந்த பகுதியில மகளிர் அணி இல்லாம இருந்துச்சு. ஆனா கடந்த ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி நான் தொடங்கினேன். ஆனா கழக தோழர்களை விட ரசிகர்களை விட சிங்கப்பெண்கள் தான் அதிகமா வந்து நிக்கிறாங்க. அந்த டீம் அவ்வளவு இங்க இருக்கிற எல்லாமே சிங்கப்பெண்கள் தான் அதிகமா இருக்கீங்க. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். ஏன்னா மகத்தான ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க, பெண்கள் தான். அந்த சக்தியை எங்க கூட இருக்கும்போது எங்களை யாராலும் ஒண்ணும் பண்ண முடியும்.
கண்டிப்பா இன்னும் இந்த குழு எங்களுடைய கட்சியில யாரெல்லாம் சேரணும்னு நினைக்கிறீங்களோ வந்து கண்டிப்பா சேரலாம். அதே போல மக்களுக்கு என்ன தேவைகளோ அதை பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கோம். நாங்க இது வரைக்கும் தளபதி பயிலகம், தளபதி நூலகம், விலையில்லா விருந்தகம், எங்களுடைய அலுவலகம், இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் போய் பாருங்க, மாவட்ட தலைவர்கள்லாம் அவ்வளவு அருமையா தளபதியுடைய தலைமையில அவருடைய அறிவுறுத்தலின்படி அவ்வளவு சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சிறப்பை நாங்க மும்பையிலையும் செய்ய முடியும்னு தான் காட்டிட்டு இருக்கோம் இன்னைக்கு. அதே மாதிரி கண்டிப்பா மும்பையில நாங்க செய்வோம். நாங்க கண்டிப்பா விஜயண்ணா பேர்ல இன்னும் நிறைய செய்வோம். உங்களுக்கு எங்களோட அழைப்புகள் இதுக்கப்புறம் அதிகமாகவே வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. நீங்க வர வரத்தை மட்டும் பாருங்க இந்த விழாவுக்கு. எங்க தளபதி மக்களை வைத்து அரசியல் செய்யும் தலைவன் அல்ல, மக்களுக்காகவே அரசியல் செய்ய வந்த தலைவன். நிச்சயம் வெற்றி நிச்சயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தளபதி ஆட்சி கண்டிப்பா நிச்சயம். அதே போல எங்களுடைய ஒரு இலக்கா எங்க தளபதி நிர்ணயம் பண்ணிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த நேரத்துல கழக தோழர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளா வைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் நம்ம தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆகணும்னு கடினமா உழைக்கணும், அவர் ஜெயிச்சே ஆகணும்னு கண்டிப்பா உங்களுடைய உங்களுக்கு வந்து அவர் தளபதி சொல்லியிருக்காரு, உங்களுடைய குடும்பத்தை பாரு, உங்களுடைய தொழிலை பாரு, அதுக்கப்புறம் மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உங்க நேரங்களை ஒதுக்கி உங்களுடைய குடும்பத்தை ஃபுல்லா பாருங்க, உங்க தொழிலையும் ஃபுல்லா பாருங்க. தளபதி விஜயனுக்காக கடினமா அப்பப்போ உங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பை கொடுத்து உழைக்கணும், நம்ம தளபதியை சிஎம் ஆக்கணும் அப்படின்றத உங்களை கேட்டுக்கிறேன். கண்டிப்பா நாம எல்லாரும் நினைச்சா நம்ம எண்ணம் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரோட எண்ணத்திலையும் தளபதி சிஎம் ஆகணும்ன்றது மட்டும்தான் இருக்கணும். ரெண்டு அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் சிஎம், வேற யாருமே கிடையாது. தமிழ்நாட்டுடைய சிஎம் அவர் மட்டும்தான். உங்களுடைய பொன்னான வாக்க எங்க தளபதி விஜய் அண்ணாவுக்கு கொடுத்து அவரை பெருவாரியான வாக்குல ஜெயிக்க வைக்கணும். ஒரு சிறந்த தலைவராக உங்களுக்கு வந்து ஒரு முன்னாடி இருப்பாரு. அன்னைக்கு நினைச்சு பார்ப்பீங்க. மாற்றம் மாற்றம் நம்ம சொல்றோம். மாற்றம் வந்து எப்படி வரும்னா நம்ம நாம தேர்ந்தெடுக்கிறதா இருக்கு. இன்னைக்கு பணம் காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டுருக்கீங்க. அன்னைக்கு ஒரு நாளோட அது முடிஞ்சிருக்கு. இருக்கிற அந்த நாலஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அந்த கஷ்டத்தை யோசிச்சு ஓட்டு போடுங்க. கண்டிப்பா நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பளித்த தளபதி அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் எப்பயுமே ஒரு பாலிசியை இது பண்ணுவேன். என் வாழ்வும் என் உழைப்பும் என் சிந்தனையும் தளபதிக்காகவே, தளபதிக்காக மட்டுமே. தளபதி, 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், நாளைய முதல்வர், வருங்கால முதல்வர், இளைஞர்களின் எதிர்காலம், இளைஞர்களின் எதிர்காலம், தமிழகத்தை ஆள பிறந்த தமிழ், தமிழகத்தை ஆள பிறந்தவரே, தமிழகத்தை ஆள பிறந்தவரே, தளபதி வாழ்க.
உங்க முன்னாடி தலைவர் ரொம்ப நல்லா பேசினாரு. அது கேட்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு தம்பி ஒரு ஸ்டோரி சொன்னான். நான் உண்மையான ஒரு ரியல் ஸ்டோரி சொல்றேன், அதை கண்டிப்பா கேட்டுங்க. அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னோட அண்ணன் உண்மையாலுமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றவர் தான். அவருக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கு, நல்ல வேலை பார்ப்பாரு, எந்த வேலை சொன்னாலும் செய்வாரு. அதே மாதிரி எந்த வேலைன்னா அவர் எந்த கடையில எந்த வேலை இருந்தாலும் செய்வாரு. அதை தவிர்த்து தளபதி மேல அவர் ரொம்ப ஒரு வெறியா இருக்கிற ஒரு மனுஷன். அவரு அவர் உண்மையாலுமே இப்போ ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி இந்த இந்த நலத்திட்டத்துக்கோசரம் ஊருக்கு பொருள் வாங்க போயிருந்தாரு. அங்க போன இடத்துல ஒரு அவங்களோட மாமனார் காலமாயிட்டாரு. உண்மையாலுமே அன்னைக்கு காலமான அன்னைக்கு உடனே என்ன பண்ணோம், நம்ம நானும் ஃப்ளைட்ல போற நிலைமை ஆயிடுச்சு. அப்புறம் போனோம், அங்கே போனோம், சில சடங்குகள் பண்ணிட்டு அப்புறம் சாயந்தரம் கிளம்புற பிளானு. எப்படி சொல்றேன்னா, நான் மட்டும்தான் கிளம்பலாம், சரி நம்ம போய் இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். உண்மையாலுமே அதெல்லாம் விட்டுட்டு இல்லை நம்ம போகணும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில உண்மையாலுமே அவர் வந்து அந்த எல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிற ப்ராப்ளத்தெல்லாம் விட்டுட்டு உண்மையா வந்த ஒரு மனுஷன். அதே மாதிரி அவரு தளபதி தூங்கி ஏஞ்சா சில பேர் சில பேர் கடவுளை பார்க்கணும் இவங்கள பார்க்கணும்னு நினைப்பாங்க. அவர் ஏஞ்ச உடனே தளபதி மட்டும்தான் பார்ப்பாரு. இது உண்மை அது. ஆனா அவர் உண்மையான மனுஷன். நான் அதை சொல்லி ஆகணுன்றது தான் இது ஸ்டோரி. ஆனா உண்மையாலுமே அவர் ரியலா இதை பண்றது அது. ஏன்னா அவர் கடையெல்லாம் விட்டுட்டு நான் பார்க்குற சில விஷயம் தளபதிக்கோசரம் அவங்கள நம்பி இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற ஒரு மனுஷன். அது கண்டிப்பா அதை அந்த இடத்துல சொல்லி ஆகணும். நன்றி. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் இதை சொல்லியே ஆகணும், கண்டிப்பா இது எனக்கு பேசணுன்ற ஒரு விஷயம். இந்த தளபதி அண்ணன் ஒரு ரொம்ப பெரிய விஷயம் செஞ்சாருன்னா நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பத்தாவது பன்னெண்டாவது மாணவர்களுக்கோசரம் அவரு நல்லா படிக்கிற பசங்களுக்கு நல்ல ஒரு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து நல்லது செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணாரு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு வருஷமா செய்யறாருன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷம் செஞ்ச ஒரு நல்ல ஒரு இதுல அடுத்த வருஷம் அந்த மாணவர்கள் எல்லாம் நல்லா படிக்கணும், நல்லா படிச்சு நம்ம தளபதியை பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு இதுல இன்னைக்கு நல்லா படிச்ச குடும் நல்லா படிச்ச அந்த பசங்க அந்த குடும்பத்தை ஆளுங்களே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஐயோ நம்ம தளபதியை பார்த்துட்டோம், நம்ம பொண்ணுங்களுக்கு ஒரு மரியாதையும் கிடைச்சிச்சு, படிச்சோன்ற ஒரு உதவி. அந்த படிச்சுட்டா மட்டும் போதும். உண்மையாலும் சொல்றேன், வாழ்க்கையில எங்க வேணாலும் போயிடலாம். தான் பசங்களை மேல வந்து பார்த்தா அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்தை அந்த பசங்க கொடுப்பாங்க நான் ரொம்ப நம்புறேன். படிப்பு மட்டும்தான் ரொம்ப முக்கியம். அதான் சொல்லுவாங்கல்ல, காடு இருந்தா புடுங்கிக்குவாங்க, வீடு இருந்தா எடுத்துக்குவாங்க அப்படின்றது. படிப்பு ஒண்ணு மட்டும்தான் யாருமே எடுத்துக்கவே முடியாது. அதை கண்டிப்பா இந்த இடத்துல நான் சொல்லணும். நம்ம தமிழ்காரங்க உண்மையாலுமே நம்ம பசங்களை என்கரேஜ் பண்ணுங்க, சண்டை போடாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. அவங்க அவங்க போக்குல விட்டுருங்க, அவங்க ஃப்ரீயா அவங்க மாட்டி விடணும். ஆனா செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செய்து நல்லா என்கரேஜ் பண்ணி படிமான்னு சொல்லுங்க, கண்டிப்பா படிப்பாங்க. படிக்காத பொண்ணுங்களுமா நீ படிப்ப நம்பிக்கை, கண்டிப்பா அது படிப்பாங்க. நம்பிக்கை வைங்க. நன்றி, வணக்கம்.
எங்க கழக செயலாளர் அன்பு தம்பி ராஜா பேசினாரு. இன்னைக்கு ஆடிட்டோரியம்ல சொன்னாரு, கழகம் பக்கமே போறதில்லை அப்படின்னு. யாருனாச்சும் கழகம் பக்கமே போகாத ஒரு கழக தலைவரோட டைலாக் இவ்வளவு மனப்பாடம் பண்ணாம இவ்வளவு தெளிவா யார் சொல்ல முடியும்? நன்றி நன்றி. ஒரு ஒரு நிமிஷமா.
மலாடு தமிழர் நல சங்க தலைவர் அன்பண்ணன் எல் பாஸ்கரன் அவர்கள், நாங்க கடந்த ஒரு மாசமா தளபதி விஜய் அண்ணாவுடைய பொன்விழாவுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அந்த கஷ்டத்துல முழு பங்களிப்பு பங்கு அவருக்கு இருக்கு. கண்டிப்பா நாங்க எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் எந்த நேரத்திலையும் எங்களுக்கு தயங்காம அதுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து இன்னைக்கு இந்த விழாவை நாங்க சிறப்பிச்சுட்டு இருக்கோம்னா அதுக்கு ஒரு முக்கிய பங்கு அண்ணனுக்கு இருக்கு. அவருக்கு இந்த நேரத்துல என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப தம்பி சொன்னாரு படிக்கிற விஷயத்தை பத்தி. கண்டிப்பா படிப்பு தான் பெரிய விஷயம். எங்க தளபதி கூட இந்த கல்வி விருதுல சொன்னாரு, learning is fun, education is celebrity. நாம் வந்து கல்வியை வந்து கஷ்டப்பட்டு ரொம்பமா படிக்க தேவையில்ல, அதை ஜாலியாக எடுத்து படிங்க. சில பேர் இந்த நீட் எக்ஸாம்லாம் ஏதாவது நீட் எக்ஸாம்லலாம் படிக்கிறவங்க சில பேர் தப்பான முடிவுக்கு போயிடுறாங்க. என்னைக்குமே எல்லாத்துக்குமே தீர்வு இருக்கு, எதையுமே விட்டுறாதீங்க. கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, விடாமுயற்சி பண்ணி நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நீங்க மேல மேல வரலாம், சாதிக்கலாம். நன்றி.